Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கலைஞர்களை, ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களை Minnal 24 இணையதளமூடாக எங்களுடைய சிறப்பு நேர்காணலில் இணைத்துக் கொண்டு பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த வாரமும் மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய ஒரு இளம் படைப்பாளிகளை கொண்ட ஒரு குழு, அதை தாண்டி மட்டக்களப்பிலே நடனத்துறை என்கின்ற விஷயத்துல தங்களுடைய அபாரமான திறமைகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். திறமைகளை வெளிப்படுத்துறது மட்டுமல்லாமல் தங்களுடைய திறமைகளை வெளி உலகத்திற்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒருவராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய ராவன், உங்களுக்கு தெரிந்திருக்கும் ராவன் நடன குழுவினருடைய இயக்குனர் அன்புக்குரிய தம்பி செந்துரன் அவர்களுடைய குழுவினரை இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பு நேர்காணல்ல இணைத்துக் கொண்டிருக்கிறோம். வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் அண்ணா.
உங்களை எங்களுடைய சிறப்பான நேர்காணல்ல இணைத்துக் கொண்டு இன்றைய தினமும் பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பா உங்களை எல்லாம் இன்றைய தினத்துல நாங்கள் அழைத்து வந்திருக்கோம். முதல்ல உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை எடுத்துட்டு அதுக்கு பிறகு இவங்க எல்லாத்தையும் தனித்தனியே நாங்கள் அறிமுகத்தை எடுத்துக்கொள்ளலாம். செந்துரன், உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் செந்தூரன். நான் வந்து ராவன் டான்ஸ் ஸ்டுடியோட டைரக்டராக இருக்கேன். அதோட நான் ட்ரெயினராகவும் இருக்கேன்.
ஓகே,
குறிப்பாக வந்து எங்களை மாஸ்டர் ரெண்டுவாங்க. அதே மாதிரி எங்களோட 2 மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பழக்குவாங்க. அடுத்தது வேறு என்ன பற்றி சொல்லணும் என்றால், கிட்டத்தட்ட ராவன் டான்ஸ் ஸ்டுடியோ வெட்டிக்ளோவில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 வருஷம் கடந்து போய் கொண்டிருக்கோம். நிறைய பெர்ஃபார்மன்ஸ் அது இதுன்னு சொல்லி எங்களை செய்துட்ருக்கோம்.
செய்துட்டு இருக்கீங்க. ஓகே, அதே மாதிரிக்கு இப்ப இவங்களையும் ஒருக்கா நீங்களே அறிமுகப்படுத்தி வச்சா சிறப்பு, அல்லது அவங்களே அறிமுகப்படுத்தி கொண்டாலும் ஓகே.
அவங்களே அறிமுகப்படுத்துவாங்க.
ஓகே, கண்டிப்பா.
என் பேர் வந்து லதுர்மி. நான் வந்து
ராவன் மியூசிக் குரூப்ல.
ராவன் டான்ஸ் ஸ்டூடியோவில் வந்து ஜாயின் பண்ணி 4 மாதம் ஆகுது.
ஓகே ஓகே
எனக்கு டான்ஸில் சரியான மாதிரி இன்ட்ரெஸ்ட்.
ஓகே
நான் ஒரு டிக்டாக் பார்த்து தான் இங்கே வந்து சேர்ந்தேன்.
என் நேம் வந்து சதுக்ரிஷ். நான் வந்து ராவணன் டான்ஸ் ஸ்டுடியோவில் சேர்ந்து 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ நான் அங்கே ஒரு மாஸ்டராக இருந்துகிட்டு இருக்கேன். இதை விட வேறு இவங்களோட சேர்ந்து நிறைய ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கேன். 2 சாங்க்கு கொரியோகிராஃப் பண்ணி இவங்களோட சேர்ந்து பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களையும் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
என் பேர் வந்து டெய்ஸி. நான் ராவன் டான்ஸ் ஸ்டுடியோவில் செஞ்சு கொண்டிருக்கேன். நான் ஜாயின் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. எனக்கு டான்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட், சின்னதுலேருந்தே நல்ல இன்ட்ரெஸ்ட். இந்த ஸ்டூடியோ இருக்கிறது எனக்கு தெரியல. அப்போ ஒரு டிக்டாக் மூலமாக இவங்களோட அட்ரஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணி இப்போ அதில் நான் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஓகே,
என் நேம் திவாகர். நான் 4 இயர்ஸாக நான் ராமன் டான்ஸ் ஸ்டுடியோவில் கண்டினியூவாக பழகிட்டு இருக்கேன் மாஸ்டராக.
மாஸ்டரா இருக்கீங்க.
யா, அண்ட் நான் என்னோடய டிப்ளமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
ஸோ டான்ஸில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னால கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, டான்ஸ் கண்டிப்பா. ஓகே
என் பேர் வந்து வைஷ்ணவி.
ஓகே
நான் ராவன் டிக்டாக்கை பார்த்து தான் வந்தேன்.
ஓகே
1.5 வருஷமாக வரேன்.
ஓகே,
சின்ன வயசுலேருந்து டான்ஸ் பிடிக்கும்.
பிடிக்கும். ஓகே, சரி. இப்போ நிறைய எங்களுடைய கலைஞர்களை இணைக்கக்கூடிய ஒரு அழகான நிகழ்ச்சி, இணைத்து கொண்டு பயணிக்கிறோம். இதுல குறிப்பா செந்தூரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய திறமை வந்து நாங்க நேரடியா பல இடங்கள்ல பார்த்திருக்கோம், அவருடைய குரூப்பையும் வந்து பார்த்திருக்கிறோம். இவரை பொறுத்த வரைக்குமே நாங்க பார்த்த ஒரு விஷயத்துல வந்து முக்கியமா வந்து அவருடைய டான்ஸ்ல வந்து அவருடைய ஸ்டெப்ஸ் அதான் முக்கியம். ஏன்னா அது வந்து ஒரு தனி அழகு. இலங்கையிலே வந்து அந்த அந்த நுட்பங்களை கையாண்டு அந்த நுட்பங்களின் ஊடாக தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறவர்கள் வந்து மிகச்சிலர் தான் இருக்கிறாங்க. அப்படி நாங்க மட்டக்களப்புல செந்தூரனை பார்க்கிறோம். செந்தூரன், எப்படி உங்களுக்கு இந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு நீங்க போகணும், இதுல சாதிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்தது?
ஓகே, நான் எனக்கு வந்து டான்ஸ்ன்றா சரியான இன்ட்ரெஸ்ட் அந்நேரம். டான்ஸ் அந்நேரம் வந்து நாங்கள் இருந்த டைமில் டான்ஸுக்கு இங்கே எதுவுமே இல்லை. கிளாசிக், அதாவது பரதநாட்டியம் என்று சொல்கிறது மட்டும்தான் இருந்தது. பட் எங்களுக்கு வெஸ்டர்ன் அதில் தான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். அப்போ நாங்கள் அந்நேரம் தேடி தேடி இருந்த நேரம் அநேகமாக இவர அண்ணா திவாகர் அண்ணா தான் எங்களோட அவர் அந்நேரம் கொஞ்சம் டான்ஸ் அவங்க ஒரு டீமாக இருந்தவங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் இருந்தவங்க. அவங்களோட போய் ஜாயின் பண்ணி அவங்களோட தான் எங்களோட கரியர் ஸ்டார்ட் ஆனது. அந்நேரம் ஸ்டார்ட் ஆகி பிறகு அவங்க ஒரு ஒர்க் அது இதுன்னு சொல்லி அவங்க போனதுக்கு அப்புறமா நானும் எங்களோட டீமில் நேரம் ரோஷான்னு சொல்லியிருந்தேன். ரோஷானும் நானும் சேர்ந்து தான் நீங்கள் பட்டிக்லோவில் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் செய்வோம், ஓப்பனாக எல்லாரையும் கால் பண்ணி கூப்பிடுவோம். கூப்பிட்டு இங்கே பட்டிக்லோலையும் செய்வோம், வெஸ்டர்னுக்குன்னு சொல்லி இங்கே இல்லை நம்ம செய்வோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அந்நேரம் நானும் ரோஷானும் சேர்ந்து தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் வெஸ்டர்னை.
ஓகே, அதே நேரத்துல குறிப்பா வந்து இந்த துறைக்கு உங்களுக்கு தொழில்முறை குரு அப்படின்னு சொல்லி யாரும் இருக்கிறாங்களா? இந்த துறையை நீங்க எங்க அப்படி கற்றுக்கொண்டீங்க? அல்லது இப்ப வெஸ்டர்ன்ன்றது வந்து அது ஒரு வித்தியாசமான துறை. இப்போ பரதநாட்டியம் வந்து கூடுதலாக இங்கே கற்றுக் கொடுப்பதற்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் கூட இந்த துறையை வந்து ஓரளவுக்காவது கற்றுக்கொண்டு நீங்க இவங்களுக்கு பழக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு சந்தர்ப்பம்?
எங்களுக்கு பட்டிக்லோவில் வெஸ்டர்னுக்குன்னு சொல்லி யாருமே இல்லை. பழக்கி தரதுக்கு எங்களுக்கு ஒருத்தரும் இல்லை அந்நேரம். அப்போ நாங்களாகவே யூடியூப் பார்த்து வீடியோஸ் பார்த்து நாங்களாகவே க்ரியேட் பண்ணுவோம்.
ஸ்டெப்ஸுகள் பார்ப்போம். ஆனால் நாங்கள் உருவாக்குறது வந்து நாங்களாகவே உருவாக்குவோம்.
ஓகே.
என்னென்னா நாங்கள் அதே வீடியோ பார்த்து அதே ஸ்டெப்ஸுகளை நாங்கள் எடுக்க மாட்டோம் லேஸில். சில நேரம் என்னென்னா நாங்கள் அந்த வீடியோ பார்க்க மாட்டோம். என்ன பார்த்தா அதே டான்ஸ் தான் நாங்கள் எடுப்போம்ன்றதுக்காக நாங்கள் அதை பார்க்குறதில்ல.
புதிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம்.
புதுசாகவே நாங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி நாங்களாகவே க்ரியேட் பண்ணி எல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டெப்ஸே பார்ப்போம். இப்போ வந்து ட்ரெண்டிங் போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னால் சேம் அதே ஸ்டெப்ஸுகள் ஆடினா தான் ட்ரெண்ட் இப்போ.
போயிட்டு இருக்கு. ஆ ஆ ஆ ஆ okay
நாங்கள் வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரை பண்ணுவோம்.
okay
ஆனால் இப்போத்தைய ட்ரெண்ட் வந்து உண்டு அதே டான்ஸை பேக்ரவுண்டில் டான்ஸ் அதே டான்ஸ் போவோம், அதுக்கு ஈக்குவலாக நாங்களும் அதே டான்ஸ் ஆட வேண்டி வரும்.
okay okay
அது இப்போத்தைய ட்ரெண்ட். இருந்தாலும் நாங்கள் அதையும் தாண்டி இன்னும் அதுக்கு அதே ஈக்குவலாக ஒன்று செய்வோம்.
okay.
அதுக்கு எக்ஸ்ட்ராவாக அடுத்ததாக நாங்கள் எங்கட கொரியோவில் நாங்கள் வேறையாக செய்வோம்.
நிச்சயமா அது வந்து ஒரு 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 புது வித்தியாசத்தை நிச்சயமா இந்த விஷயத்துல கொண்டு வரும். சது கிருஷ்ண வந்து பேசலாம். இப்ப நீங்க வந்து ராவன் ஸ்டூடியோல ஒரு மாஸ்டரா இருக்கிறீங்க. செந்தூரனை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காரு. இப்ப இதுல வந்து நீங்க சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி
டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான்.
டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம்.
இப்ப இதுல நீங்க சாதிக்கணும் என்று சொன்னா இப்ப இப்படிதான் டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட். இதுல இருந்து ஒரு எய்ம் ஏதாவது வச்சிருப்பீங்க, அதை கேட்கிறேன். ஏதாவது
எய்ம் அப்படின்னா
ஒரு இந்தியன் ஃபிலிமுக்கு நான் இந்த இதை கொடுக்கணும், பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், அல்லது ஸ்ரீலங்காவில் இருக்க ஒரு நல்ல பெஸ்டான ஒரு ஃபிலிம்ல வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படி என்பது.
எனக்கு ஆமாம், அது எனக்கு வந்து ஃபிலிமில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ஓகே
அப்போ அதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வே வேணும். ஸோ எனக்கு டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போ அது மூலமாக நம்ம ஒரு கொரியோகிராஃபராக போய் அதுக்கப்புறமா நம்ம எதுவும் பெருசாக பண்ணலாம் என்ற ஐடியா எனக்கு நிறைய எய்ம் ட்ரீமாகவே இருக்குது.
ஓகே ஓகே.
அது கண்டிப்பாக நிறைவேறும்.
சரி, இப்போ இதுல வந்து இப்போ எப்படி இந்த துறைக்குள்ள வாரத்துக்கு எப்படி உங்களுக்கு காரணம்? பாடசாலை காலத்துல ஒரு ஒரு அட்ராக்ஷனா அல்லது என்ன என்ன உங்களுக்கு இது பிரதானமா இருந்துச்சு?
இதுக்குள்ளே ஸ்கூலில் நம்ம டான்ஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணி அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி அப்புறம் சேர்ந்து ஷார்ட் ஃபிலிமில் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் தந்த ஆக்டிங்காக சான்ஸ் தந்தவர்.
செந்தூரன் எப்படி சந்திச்சீங்க? ஓகே, நடிகரா வந்தவர் நடன இயக்குனரா மாறி போயிட்டீங்க.
அப்போ அதில் வந்து அப்படி வந்து ஃபிலிமில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஷார்ட் ஃபிலிமில் செஞ்சிட்ருக்க டைம் அப்போ சேர்ந்து அதில் ஒரு சான்ஸ் தந்தவர்.
ஓகே ஓகே
அது மூலமாக நடித்து அதுக்கப்புறம் ராவன் டான்ஸ் சொல்லி இருக்குன்னு சொல்லி அந்த டீமுக்குள்ளே செட் ஆகி இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. இப்போ நிறைய ப்ரொஜெக்ட் வந்து செய்திருக்கிறீங்க இது வரைக்கும். இப்போ நீங்க செய்ததுலேயே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அல்லது ரொம்ப பெஸ்டா இருக்கு, மறக்க முடியாது அப்படின்னு எதை யோசிக்கிறீங்க?
எல்லாமே இருக்குது. ஒரு வாட்டி ஜஃப்னால வந்து ஜீ தமிழோட ஒரு செஞ்சேன் கலா மாஸ்டர்.
செஞ்சீங்க கலாமாஸ்டர் வந்த இடத்துல.
அதுக்கு முதல் வந்து ஒரு டான்ஸ் ஜோடி டான்ஸில் அது பண்ணியிருந்தேன்.
ஆ
அப்புறம் கலா மாஸ்டர் ஹரியன் ஷோ அது பண்ணது.
ஆ ஆ
இப்போ ரீசெண்டாக வந்து கொழும்புல வந்து ஹிப்ஹாப் தமிழோட ஷோவில் டான்ஸ் பண்ணியிருந்தேன்.
ஆ பண்ணீங்க. ஓகே
ஸோ இவங்களோட சேர்ந்து பண்ணதுன்னா ஸ்டேஜ் நிறைய பண்ணியிருக்கேன், கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன், கவர் சாங் அப்படி நிறைய பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. பொதுவாக வந்து இந்த டான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க கொரியோகிராஃபிக்கு தேடி போறாங்களா அல்லது அந்த ஃபீல்டில் இருக்கிறதாலே இவங்க இதுல செட் ஆகிக்கிறாங்களா, எப்படி யோசிக்கிறீங்க?
அது அவங்களோட டேலண்ட்டை பொறுத்துன்னு சொல்லலாம்.
ஓகே.
அவங்களுக்குள்ளேயே இருக்கிற
ஏன்னா எப்படி சொல்றது, இந்தியாவில் தமிழ்நாட்டிலையும் கூடுதலாக எப்படி அந்த கொரியோகிராஃபியில் இருக்கிறவங்க எப்படி அந்த டான்ஸோட தொடர்பட்டவங்களா இருப்பாங்க இருக்கலாம்.
அப்படி
சரி, ஓகே. இப்போ இதை தாண்டி வேற எங்க இந்த துறையில நான் இதைத்தான் சாதிக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு எய்மை வச்சிருக்கீங்களா?
இதைத்தான் சாதிக்கணும் இல்லை, எனக்கு ஒரு ட்ரீம், அது ஒரு ஃபிலிமுக்குள்ளே ஒரு நம்ம இதுவும் ஒன்று செய்யணும் பெருசாக.
செய்யணும்னு சொல்லி நிச்சயமா.
இப்போ ஆமாம்.
ஓகே, கண்டிப்பா அது வந்து மிக விரைவில் சாத்தியமாகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிறோம். ஓகே, பேசலாம், தங்கச்சிட்ட கொடுங்க. ஓகே, இப்போ இந்த துறையில காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க, அதுக்கு இப்போ ஒரு 4 மாசம் இருக்குமா?
ஓ,
4 மாசம் இருக்கும். ஓகே, இந்த ஃபீல்டில் வந்து குறிப்பா எப்படி சொல்றது, கலைத்துறையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ அவர் சொன்ன மாதிரி இருக்கு, ஷார்ட் ஃபிலிம், மியூசிக், அதுல நிறைய விஷயங்கள் வரும். அதுல ஆக்டிங், அது இது எல்லாமே வரும். இதுல நீங்க சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த நம்பிக்கையில கால் வச்சீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்து டான்ஸ் விருப்பம்.
ஓகே
நான் எங்கள் வீட்டு பெரிய கண்ணாடி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
எனக்கு அப்பா வாங்கி தந்தவர். அது வந்து அதில் முன்னுக்கு இருந்து நான் சும்மா பாட்டு போட்டு ஆடுவேன்.
ஓகே,
அப்போ இப்படி டிக்டாக் பார்த்துருக்கும் போது இவங்களோட ஐடி வந்துச்சு. அப்போ அதில் பார்த்தேன், ஃபோன் நம்பர்லாம் போட்டிருந்தாங்க. உடனே
ஜாயின் ஆகிட்டீங்க.
கேட்டு வந்துட்டோம்.
ஓகே, இப்போ இந்த 4 மாசத்துல இப்போ நிறைய நிறைய எப்படி சொல்றது, வித்தியாசமான ஸ்டெப்ஸ், ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நுணுக்கம் இருக்கும்.
ம்.
சில விஷயங்களை கற்றுக்கொள்றது கடினமா இருக்கும். மாஸ்டர் அடிப்படையில் செந்துரன் சொல்லி கொடுத்ததும் சரி, அல்லது நம்முடைய கிரிஷ் சொல்லி கொடுத்ததும் சரி, சில விஷயங்கள் எப்படி சிரமமா இருக்கும் என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படி யோசிச்சீங்களா?
இல்லை இல்லை, நான் அப்படி யோசிச்சதில்லை.
இல்லை. ஆ, ஓகே, இப்போ படிக்கிறீங்களா?
ஆ,
ஓகே, இப்போ டான்ஸ்ன்ற இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கு என்ன விஷயம் இருக்கு?
டான்ஸராக வரணுமென்று.
டான்ஸரா வரணும்ன்ற இலக்கு இருக்கு. ஓகே, கண்டிப்பா அது நடக்கும். ஓகேவா? அது வந்து எய்மா வச்சுக்கணும்.
ஓ.
ஓகேவா? சரி, இப்போ டெய்ஸி, குறிப்பா இப்போ எத்தனை வருஷமா செந்துரன் அண்ணாவோட ஒர்க் பண்றீங்க?
நான் 2 இயர்ஸாக இருக்கேன்.
2 இயர்ஸா. சரி, அவர் சொல்லி கொடுத்த விஷயத்துல உங்களுக்கு நீங்க பெர்ஃபெக்டா நான் இந்த விஷயத்தை தான் எப்படி சொல்றது சரியா பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிற விஷயம்?
டீம் ஒர்க் கட்டாயம், ஒரு கோஆர்டினேஷன், எல்லாரும் ஒண்டா ஓகே பண்ணி செய்யணும்.
ஓகே
இடையில ஒரு ஆள் குழம்பி அப்படி செய்யக்கூடாது. டீம் ஒர்க் எங்கே போனாலும் டீம் வந்து சப்போர்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, சரி, இந்த ஃபீல்டுக்கு நீங்க இந்த 1.5 வருஷத்துக்கு முதல்ல எப்படி வந்தீங்க? எதுவுமே தெரியாம வந்தீங்களா, அல்லது இங்க வந்துதான் பழகி கொண்டீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு சின்னதுலேருந்தே டான்ஸ் இன்ட்ரெஸ்ட். எங்கே சின்ன சின்ன ப்ரோக்ராம்களுக்கு போக்கில் முன்னுக்கு போய் நின்று ஆடுறது, பாட்டு போட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
Okay okay
இந்த ஸ்டூடியோ இருக்கிறது எனக்கு தெரியல.
okay
பிறகு ஒரு டிக்டாக் மூலியமாக நான் வந்தேன்.
okay okay
வந்ததுக்கு பிறகு ஜாயின் பண்ணி இப்போ ஒரு
2 இயர்ஸ்ல ஒரு நல்ல பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸாக கொடுக்கக்கூடிய ஒருத்தர்.
பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸில் கொடுக்குறேன் இருக்கேன்.
ஓகே, இப்போ இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க புதுசா கற்றுக்கொண்டிருப்பீங்க. இப்போ உங்களோட ஜெனரேஷன் தாண்டி இப்போ உங்களுக்கு பிறகு அடுத்ததா உங்களை பார்த்து இன்னும் பலர் இந்த துறைக்குள்ள வருவாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் பொதுவா வந்து எப்படி சொல்றது, 2 இயர்ஸா நீங்க இருக்கிறீங்கன்னா பொதுவா தமிழ்நாடு அல்லது கொழும்பு அங்க வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அங்க சாதாரணமா எல்லாமே டான்ஸு என்ற ஒரு கேட்டகரிக்குள்ள போயிடும். அதை தாண்டி இப்ப நீங்க பேட்டிக்லோல இருந்து இந்த ஒரு ஸ்டெப்புக்கு எடுத்து வச்சிருக்கீங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, டான்ஸுன்றது எனக்கு ஒரு பெரிய உயிரோட்டம்.
உயிரோட்டமான கலை.
நான் டான்ஸுன்றது எனக்கு முக்கியமான ஒரு கலை.
ஓகே
அது ஒரு இடத்தையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே
அதே மாதிரி தான் மற்றாக்களுக்கும் சொல்கிறது. கலைன்றது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி கலை இருக்கும்.
ஓகே
அந்தந்த கலையில் அவங்க அவங்களோட உயிரோட்டத்தை கொடுத்து நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அதுக்கு முன்னுக்கு வரணும்.
ஓகே, கண்டிப்பா. இதுல உங்களுக்கும் ஏதாவது ஒரு இலக்கு அல்லது நான் இந்த விஷயத்துல சாதிக்கணும் அல்லது நான் இதுல வந்து ஒரு நல்ல பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படி யோசிக்கிற விஷயம்
யோசிச்சேன். நான் இப்போ இவங்களோட டீமோடு இருக்கக்குள்ள சின்ன சின்ன பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சுருக்கேன்.
செய்றீங்க.
ஒரு தரம் ஜஃப்னா போயிருக்கோம் கலா மாஸ்டர் ஓடியோன்றது.
ஓ, பார்த்தேன். ஓகே,
அதை மாதிரி இன்னும் பெரிய இதில் ஃபீல்டில் நான் போகணும்னு ஒரு ஆசை இருக்கு.
வரணும்னு சொல்லி. ஓகே, கண்டிப்பா. இதுல வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களை நீங்க எப்படி அழைப்பு விடுப்பீங்க? இந்த துறையில சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி திறமை இருந்தா அதை கண்டிப்பா வளர்த்துக் கொள்ளுங்க.
வளர்த்துக்கொள்ளலாம். இல்லாதவங்களும் அதை ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா
அது மூலியமாக எங்களோட ஸ்டூடியோவுக்கு வாங்க.
கண்டிப்பா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிக்கொணர முடியாது.
எப்பயும் நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் தந்து உங்களுக்கு பழக்கி ஒரு நல்ல துறைக்கு நாங்கள் எடுத்து விடுவோம்.
ஓகே, இதுல வந்து டென்ஷன் ஆகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, ரொம்ப ஈஸியா கதைக்கலாம்.
<laughs>
ஓகே, நாங்க இப்ப தம்பிட்ட கேட்போம். ஓகே, இப்ப அவையோட நிறைய விஷயம் கதைச்சிட்டோம். ஓகே, உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்கள்கிட்ட இந்த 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 ஃபீல்டுக்குள்ள வரக்குள்ள உங்கள்கிட்ட இருந்த அந்த மனநிலை எப்படி இருந்துச்சு?
யா, ஸ்டார்டிங்கில் இந்த ஃபீல்டில் வரக்குள்ள எனக்கு ஏஜ் வந்து 11 அப்படி தான்.
ஓகே, இப்போ உங்க அண்ணா வந்து இதுக்குள்ள இருந்திருந்தார் அப்படின்னு சொல்லி.
அவங்க ஸ்டார்ட் பண்ண டைமில், யா, அவங்க ஸ்டார்ட் பண்ண டைமில் அந்த டைம் சின்னதில் டான்ஸ் இன்ட்ரெஸ்ட்டுன்னு இல்லை, ஆடவும் மாட்டேன், சும்மா பாட்டு போட வீட்டில் ஆடுற அவ்வளோதான்.
ஓகே,
மறுபடி
எல்லாரும் முதல்ல வந்து வீட்டில் தான் அதை first.
டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சும்மா டீமாக ஜாயின் ஆகி சேர்ந்தோன்னாக்களோட சின்னதுலேருந்தே அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் ஸ்டூடியோஸ் எல்லாம் போய் அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்டிங்கில் பழக தொடங்கலை.
Okay okay ஓகே ஓகே, ஆஹா,
அண்ட் அதுக்கப்புறம் இருந்து பழக தொடங்கி அப்படியே இம்ப்ரூவ் பண்ணதெல்லாம்.
ஓகே. இப்போ செந்துரண்ணாவோட எவ்வளோ நாளாக பயணிக்கிறீங்க இந்த ஃபீல்டில்?
செந்தோனோட சின்னதுலேருந்து என்னோடய ஏஜ் 11லேருந்து இப்போ வரைக்கும்
ஆ, கிட்டத்தட்ட 10 வருஷம் அண்ணளவா?
யா 10 இயர்ஸ் இருக்கு.
ஓகே, ஆமாம், சரி. இப்போ இதில் வந்து எப்படி சொல்றது, இப்போ நிறைய விஷயங்களை நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கொண்டிருப்பீங்க.
யா,
செந்துரநாட்டை பெர்ஃபெக்டாக அவர் இதில் வந்து ஒரு ஒரு ஜெனுவினாக இப்படித்தான் இருப்பார் கலையில், எங்களுக்கு டான்ஸில் இதை பழக்கி கொடுக்கறதுல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற விஷயம்?
ஆச்சும் மொத்த டீமுக்குள்ளே கோஆர்டினேஷன் இருக்கணுன்றது முக்கியமாக எடுத்துக்கொள்ளும் எப்பவும்.
ஓகே ஓகே
அடுத்தது எங்களோட டைமிங். இப்போது ஒரு ஈவெண்ட்டோ ஒரு ப்ரோக்ராம் ஏதோ ஒன்று, இந்த டைமிங்க்கு இப்போ ப்ரோக்ராம் 10க்கு இருந்தாலும் நாங்கள் 9க்கு நிற்கணுன்ற அந்த டைமிங் இதை எப்போவும் மெயின்டைன் பண்ணிக்கொள்கிறோம்.
ஓகே,
அது மாதிரி நிறைய இருக்குது.
நிறையவே இருக்கு. சரி, இப்போ இது வரைக்குமே நிறைய ஷோஸ் போயிருப்பீங்க.
யா,
இப்போ நீங்கள் போன ஷோ எல்லாத்துலேயுமே வந்து நிறைய விஷயங்களை நீங்களாக கற்றுக்கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு நான் இதில் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோன்ற ஒரு ஷோ, அல்லது நான் இது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்னா மேக்ஸிமம் என்னோடய பெஸ்ட் எல்லாத்துலேயும் கொடுத்துருக்கேன்.
ஓகே,
பட் லாஸ்ட்டாக கலா மாஸ்டர் அதுக்கு போனதில் அதில் வந்து சின்ன மிஸ்டேக் ஒன்று விட்டது நான்.
Kala master. Okay okay,
ஸோ அந்த டைம் மட்டும் சின்ன மிஸ்டேக் விட்டுருக்கலாட்டி யா யா அடுத்த ஸ்டெப் போயிருக்கலாம்.
கொஞ்சம் மனசு கவலையாக இருந்துச்சு, இல்லாட்டி பர்ஃபெக்டாக இன்னொரு அடுத்த ஸ்டெப்பு போயிருக்கலாம்.
பட் சான்ஸ் கிடைச்சது.
ஓகே,
பட் அந்த சான்ஸ் எனக்கு வர வேண்டியது இல்லை. ஸோ நான் விட்ட மிஸ்டேக் தாண்டி அது கிடைக்கிறதுல அது எனக்கு அந்த அளவு உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை. சரி, இப்போ ஒரு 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 லெவலுக்கு நாம் வந்துட்டோம். இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 10 வருஷம் செந்தூரனோட பயணிச்சிருக்கிறீங்கன்னா அது பெரிய ஒரு லெவல். இப்போ இந்த இந்த நீண்ட நெடிய பயணத்தில் பேட்டிக்லோல இருந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்கணும் இந்த டான்ஸ்ன்ற விஷயத்துல அப்படின்னு சொல்லி எப்போவாவது கதைச்சிருக்கீங்களா செந்தூரனோட?
நாங்கள் அடிக்கடி கழிச்சு கொள்கிறது தான்.
ஓகே,
மேக்ஸிமம் இங்கே பர்டிகுலரில் மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் தமிழ் ஏரியா சைட்ஸுக்குள்ளே டான்ஸுக்கு அவ்வளோ கண்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் கிடைக்கிறது இல்லை.
அது ஒரு பிரச்சனை. ஓகே,
யா, ஏன்னா இப்போ நாங்கள் ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கூட நிறைய பேரண்ட்ஸ் வந்தாலும் ஒன்று ஸ்டடீஸ்லேயே மெயினாகவே செய்ய சொல்லுவாங்க.
ம் ம்
இல்லை டான்ஸுண்டு வந்தால் டான்ஸ் விஷயத்தை பெருசாக மெயினாக பார்க்க விட மாட்டாங்க.
ம்
கிளாஸில் வர இப்போதைக்கு ஸ்டூடியோவில் இருக்கிற மேக்ஸிமமான பேரண்ட்ஸ் சப்போர்ட், அது மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்கடா டான்ஸுக்கு இன்னும் முன்னுரிமை நிறைய இடத்துல கிடைக்கும்.
கிடைக்கும் கண்டிப்பா. இதே டைம்ல வந்து உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், இப்போ உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இலக்கு ஏதாவது தீர்மானிச்சிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு நல்ல ஒரு இந்தியன் ஃபிலிமுக்கு வந்து நான் ஒரு ஒரு டான்ஸராக போகணும், அல்லது அங்கே ஒரு டான்ஸ் மாஸ்டராக போகணும், அல்லது இதை தாண்டி வேற ஏதாவது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி?
ஆசைன்ற அது இந்தியன் ஃபில்ம் அது இப்போதைக்கு எந்த லெவலுக்கு அவ்வளோ இல்லை.
சாத்தியம் இல்லை. ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஃபிலிம்.
பட் ஆசனை இப்போதைக்கு எந்த லெவலுக்கு அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற பெரிய பெரிய மாஸ்டர்ஸுக்கு இல்லை ஒரு அசிஸ்டண்ட்டாவோ இல்லாட்டி அவங்களோட டீமில் இருந்து பெர்ஃபார்ம் பண்ணாலும் அது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் இங்கேருந்து போகிறதில்ல.
ஓகே, அதான்.
ஸோ அவ்வளோதான் சொல்லிக்கலாம். யா, அதுக்கப்புறம் வேணும்னா கொரியோகிராஃபராக அதை பற்றி யோசிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா அந்த ஃபீல்டு வந்து நிச்சயமா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க.
Yeah, thank you.
ஓகே, நாங்கள் இப்போ வைஷ்ணவியோட பேச போறோம். வைஷ்ணவி, எப்படி நீங்க இந்த ராவன் குரூப்புக்குள்ள இந்த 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 குரூப்போட எப்படி ஜாயின்ட் ஆனீங்க?
டிக்டாக் பார்த்து ஜாயின் ஆனது.
ஓகே, அது டிக்டாக்ல எப்படி உங்களுக்கு அதை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு? நான் இதுக்குள்ள வரணும், டான்ஸ் பண்ணணும்ன்ற ஆசை எப்படி உருவாகிச்சு?
சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
பாடசாலை காலத்துல ஸ்கூல்ல டான்ஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆ. ஓ.
ஓகே, அங்கே எப்படி வெஸ்டர்னா அல்லது எப்படி?
வெஸ்டர்ன்.
வெஸ்டர்ன் பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ வெஸ்டர்ன் நீங்கள் சாதாரணமாக ஸ்கூலில் அங்கே ஒரு ஸ்டெப்ஸ் அப்படியெல்லாம் இருந்திருக்காது, அங்கே ஒரு ட்ரைனிங் இருந்திருக்காது.
ம்.
அந்த அந்த இதுக்கும் நீங்கள் அதுக்கப்புறம் இப்போது நம்ம செந்தூரன் கூட அவங்களோட ராவணில் ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள் எப்படி இருந்துச்சு?
ம்.
சிரமமாக இருந்துச்சா?
இல்லை.
அப்படி இருக்கல, அப்படி இல்லை.
இல்லை. இல்லை.
ஓகே, இப்போ நிறைய ஷோஸ் பண்ணியிருப்பீங்க. இதில் வந்து நல்ல பெஸ்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
31st night.
செய்தீங்களா?
ஆமாம்.
எங்கள் மெடிக்கலோவில்?
ஆ.
ஓகே, அது நல்ல பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுத்ததுல மனசுக்கு எனக்கு அது ஓகேயா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, அப்படியா?
குடிச்சிருக்கேன். ஓகே. ஆமாம்.
ஓகே, இந்த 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 ஜேர்னியில் இப்போ நீங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிற இந்த பயணத்துல அடுத்த ஒரு வெற்றிகரமான விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன எதிர்பார்ப்பு இருக்கு?
நல்லா டான்ஸர் ஆகணும்.
நல்ல டான்சர் ஆகணும். ஓகே செந்திரன், குறிப்பா வந்து எப்பயும் பிடிச்சிருக்காங்க. ஒரு பட்டாளத்தை கொண்டு இயக்குறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனாலும் கூட அவருடைய திறமை, அதே நேரத்துல வந்து அவருடைய முழுமையான முயற்சி தான் இந்த ஒரு குழாமை வந்து வெற்றிகரமாக பயணிக்க வைத்திருக்கு. எல்லாருமே சின்ன சின்ன ஆட்கள் தான். ஆனா இவங்களோட திறமையை வந்து நீங்க குறிப்பா இவங்களோட ராவன் பேஜ் கூட நீங்க பார்க்கலாம், அப்படித்தானே? பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய வித்தியாசமான நிறைய பெர்ஃபார்மன்ஸ், அழகான நடனங்கள். என்னன்னா மட்டக்களப்புல இருந்து இப்போ வரைக்கும் அவர்களை இந்த துறையில அடிச்சு கொள்றதுக்கு யாரும் வரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் இவங்களுக்கு ஈக்குவலா இன்னும் இருக்கிறாங்க. மட்டக்களப்புல நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அதை வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸா கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களாக இப்போது அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களை போல இன்னும் பல கலைஞர்கள் இருக்கிறார்கள். அதையும் நாங்க இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அவர்களுடைய திறமையும் நாங்க இந்த இடத்துல பாராட்டுறோம். அதே வேளையில குறிப்பா செந்துரன், இப்போது இருக்கக்கூடிய இந்த துறை உங்களுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சியை எப்படி அடையாளப்படுத்தும்? நீங்க எப்படி அடுத்த ஸ்டெப்ல நகர்த்தணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க?
அடுத்த கட்டம் நாங்கள் இப்போது ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கோம். இப்போ நாங்கள் பெட்டிக்லோவுக்குள்ளே தான் செய்து கொண்டிருக்கோம். எங்களோட கொரியோ வந்து இங்கே பெட்டிக்லோ லெவலில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு இன்னும் நிறைய பேர் ஆட்களை இணைச்சி கொண்டு ஒரு பெரிய ஃபிலிம் ஒன்றுக்கு எப்படியும் நாங்கள் இல்லைன்னு சொன்னால் ஃபிலிம் இல்லாட்டியும் இப்போ நிறைய ஆல்பம் சாங்ஸ் வந்து போய் கொண்டிருக்கு ஸ்ரீலங்காவில். எங்களோட டீமை வச்சுக்கொண்டு பெரிய ஒரு ஆல்பம் சாங்ஸ்க்கான ஒரு கொரியோ ஒன்று பண்ணி எங்களோட டீமை வச்சு அதுக்குரிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கான ஒரு பிளானில் தான் இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே, அந்த பிளான் வந்து சக்சஸாக அமையணும்னு சொல்லி நாங்களும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்றோம். அதே நேரம் குறிப்பா இறுதியா நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், இப்ப இந்த விஷயத்துல வந்து நீங்க இப்படி ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறீர்கள். இந்த வெற்றியை வந்து பல நாட்கள் சிரமப்பட்டு தான் அடைஞ்சிருப்பீங்க. உண்மையாவே இந்த வெற்றிகளை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுல பலர் உங்களுக்கு பக்கத்துணையா இருந்திருப்பாங்க. யாருக்கு இதை நீங்க கூடுதலா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
இந்த வெற்றி இப்போ நாங்கள் பார்க்க போனால் இப்போ நிறைய பேருக்கு சொல்லலாம். இப்போ நாங்கள் டான்ஸ்ன்ற ஒரு ஃபீல்டுக்குள்ளே வர வலிக்கிட்டது திவாகர் அண்ணா மூலியமாக. இப்போ அவர் மூலியமாக தான் நாங்கள் இதுக்குள்ளேயே வந்தோம். அவர்களுக்கும் சமர்ப்பிக்கலாம். மற்றது எங்களோட ரோஷான் எங்களோட இருந்தது. அவரும் எங்களோட இருந்த ஒரு பெரிய பார்ட். அவரும் ஒரு கொரியோகிராஃபர். இப்போ அவர் மெயினாக இருந்தவர். இப்போ கொஞ்சம் ஒர்க் பிஸியால் ஆள் இருக்கார் வெளியில். அப்போ அவருக்கும் சொல்லலாம், எங்களோட ஃபேமிலி வைஸாக சொல்லலாம். ஏண்டா இது ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு
ஒரு கலைஞனா ஒரு படைப்பை வெளிக்கொண்டு வர விஷயம்,
சரியான கஷ்டம் இதுக்குள்ளே கட்டாயம் வேணும்.
அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கட்டாயம்.
ஏன்னா எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் இல்லை.
அதான் நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய விஷயத்தை.
இது ஒரு எல்லாரும் ஜஸ்ட் என்ன வெளியிலேருந்து பார்க்குற அளவுக்கு சொல்லுவாங்க, ஜஸ்ட் என்ன ஜஸ்ட் ஒரு டான்ஸ் தானே, நீங்கள் ஒரு 5 நிமிஷம் தானே ஆடுவீங்கன்னு சொல்லுவாங்க.
அதான்
அந்த 5 நிமிஷத்தை நாங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு நாங்கள் இவ்வளோ காலம் சரியான ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஏன்னா எங்களை எல்லாரும் பிஸி, இப்போ ஸ்டடி வைஸாக இருக்கிறாங்க, சிலாக்கள் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ஃப்ரீ டைம் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அவ்வளோ பேரையும் நாங்கள் ஒண்டா எடுக்கணும். ஒண்டா எடுத்து தான் நாங்கள் ப்ராக்டிஸ் போடணும்.
ப்ராக்டிஸ் பண்ணி எடுக்கும்.
இப்போ நாங்கள் அதுக்காக வேறையாக எங்களை எஃபெக்ட் வந்து போடணும் நாங்கள். இப்போ அப்படியெல்லாம் இருக்குது. பட் அவங்க சிம்பிளாக சொல்லுவாங்க சிலாக்கள், நீங்கள் ஒரு 5 நிமிஷம் தானே டான்ஸ் பண்ணுவீங்க, அதுக்கு ஏன் இப்படி என்றுவாங்க.
அது அவங்களுக்கு அதில் கஷ்டம் தெரியாது, சிரமம் தெரியாது.
கஷ்டம் சிரமம் தெரியல. ஏன்னா அவங்க அவுட்புட் பார்க்க கூட நல்லா இருக்கும் அவுட்புட்.
ம் ம் ம்
ஆனால் அந்த அவுட்புட் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும்.
அதான்
அப்போ அவங்க அந்த முடிகிறத வந்து அவங்க இவங்க டக்குன்னு தான் செஞ்சுருப்பாங்கன்ட்டு அவங்க ஒரு ஐடியா பண்ணிடுவாங்க. பட் அதுக்காக நாங்கள் எத்தனையோ நாள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். இப்போ அது அவங்களுக்கு விளங்குறல்ல, அதை சொல்லி புரிய வைக்கவும் இல்லை. என்ன அது அவங்களுக்கு நாங்கள் எங்களோட கஷ்டத்தை சொன்னால் அவங்களுக்கு விளங்காது சரியா.
நிச்சயமா.
அப்படி.
எனவே ஒரு சிறப்பான விஷயத்தை நாங்கள் இன்றைய தினம் Minnal 24 நேர்காணல் ஊடாக பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ராவண் நடனக்குழுவினருடைய அந்த சிறப்பான நேர்காணலை இன்றைய தினம் உங்களுக்காக வழங்கியிருக்கிறோம். அடுத்த வாரமும் இன்னும் சிறப்பான பலரை எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்து நேர்காணலை மேற்கொள்ள இருக்கிறோம். பல சிறப்பான கலைஞர்கள், எங்களுடைய கலைஞர்கள் அனைவரையுமே நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தியிருக்கிறோம். எனவே இன்றைய தினம் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய Minnal 24 இணையதளத்தினுடைய இந்த நேர்காணலில் கலந்து கொண்டு சிறப்பிச்சு உங்க எல்லாருக்குமே எங்களுடைய இணையதளம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி அண்ணா, நன்றி, thank you. எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி எங்களோட கலைஞர்களை நீங்கள் ஒரு இந்த Minnal 24 கூட காட்ட வலிக்கிறீங்க. அதுக்காக பெரிய thank you. இதே மாதிரி Batticaloa வில் இன்னும் வேறு வேறு கலைஞர்கள் இருப்பாங்க, அவங்களையும் உங்களோட கலையத்தினூடாக வெளிக்கொணர வேண்டும். Thank you.
நிச்சயமாக. எனவே ஒரு சிறப்பான நேர்காணல்ல உங்க எல்லாரையுமே மீண்டும் சந்திக்கிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.